பட்ஜெட் வந்து தமிழ்நாடு சிறப்பாக இல்லைன்னு சொல்லியிருக்காரு சார்.
ஆனா நம்முடைய பட்ஜெட்டை பொறுத்தவரை இந்த ஆண்டு 53 லட்சம் கோடி ரூபாய் செலவு செய்திருக்கக்கூடிய பட்ஜெட்டு. அதில் மிக முக்கியமாக உள்கட்டமைப்புக்கு மட்டுமே சுமார் 12 லட்சம் கோடி ரூபாய் இந்த பட்ஜெட்ல நம்முடைய நிதி அமைச்சர் அவர்கள் இந்தியா முழுவதும் ஒதுக்கி இருக்கிறாங்க. தமிழ்நாடை பொறுத்தவரை அடுத்த கட்டம் செல்வதற்கு என்ன தேவையோ, ஹை ஸ்பீட் ரயில் சென்னையிலிருந்து பெங்களூர், சென்னையிலிருந்து ஹைதராபாத்தாக இருக்கட்டும், 1 கோடி தென்னை விவசாயிகள் அந்த மரமெல்லாம் தென்னை மரமெல்லாம் அடுத்த கட்டம் செல்வதற்கு தேவையான நிதி உதவி 1 கோடி தென்னை மர விவசாயிகளுக்கு நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. கேஷு முந்திரி பருப்புக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் கூட இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய விவசாயிகள், குறிப்பாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தென்னை விவசாயிகள், முந்திரி விவசாயிகளுக்கு பெரிய பயன் கிடைக்கும். ஆதிச்சநல்லூர் அங்க இருக்கக்கூடிய நம்முடைய தொன்மையை பறைசாற்றக்கூடிய பகுதிக்கு சிறப்பு நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. அதனால் இந்த பட்ஜெட்டை பொறுத்தவரை எல்லா ஆண்டும் எப்படி தமிழகத்திற்கு உள்கட்டமைப்புக்கு அதிக நிதி ஒதுக்குறாங்களோ இந்த ஆண்டும் ஒதுக்கி இருக்கிறாங்க. அதனால் சிறந்த பட்ஜெட் தான், இந்தியா முழுமைக்கும் சிறந்த பட்ஜெட். வழக்கம் போல நம்முடைய நான் காவடி வைத்துக் கொண்டு அரசியல் பேச விரும்பல, எனக்கு அதுக்கான நேரம் இல்லை. அதனால மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் சில குற்றச்சாட்டுகளை வைத்திருக்கின்றார்கள். எப்பொழுதும் அரசியல் காரணத்துக்காக வைக்கிறது தான். ஆனால் அந்த பட்ஜெட்டை முழுமையாக பார்க்கக்கூடிய எல்லா சொந்தங்களுக்கும் தெரியும், எல்லா ஆண்டும் எப்படி சிறப்பாக உள்கட்டமைப்பை மேம்படுத்தணுமோ இந்த ஆண்டும் அதே போல ஒரு பெரிய பட்ஜெட்டை நிர்மலா சீதாராமன் அவர்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதே போல வோக்கல் ஃபார் லோக்கல் என்கின்ற அடிப்படையில் நம்முடைய காஞ்சிபுரம் நம்முடைய நெசவாள பெருமக்களுக்கு மரியாதை செலுத்தும் வகையில அம்மையார் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இன்று உடுத்திருந்தக்கூடிய சீலையும் கூட சாரியும் கூட காஞ்சிபுரத்தினுடைய சாரி. அதனால் நிச்சயமாக தமிழ்நாட்டிற்கு பட்ஜெட்டில் இருக்கட்டும், தமிழ்நாட்டினுடைய கடினமாக உழைக்கக்கூடிய நம்முடைய நெசவாள பெருமக்களுக்கு கௌரவப்படுத்தும் விதமாக இருக்கட்டும், எல்லாமே இந்த பட்ஜெட்ல இருக்கு.